நம்ம வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிற வெற்றிலையோட சிறப்பை பற்றி பார்க்கலாம். வெற்றிலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்கிற பொருட்களில் ஒன்றா இருக்குது. சுப விஷயம் லட்சுமிகரம் பொருந்தியதான் இருக்க வேண்டிய வெற்றிலையை முக்கிய இடம் வகிக்கிற மாதிரி நம்ம இந்து மத பண்டிகைகள், விசேஷம், விரதம், திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே நம்ம தாம்பூலத்தில் வைக்கிறோம். இறைவனுக்கு வெற்றிலை பாக்கு வச்சு வணங்குறதும் நம்மளோட மரபு. தாம்பூலம்னு சொல்கிற இந்த வெற்றிலைக்கு ஜீரணத்தன்மையை அதிகரிக்க செய்கிற ஆற்றல் உண்டு. வெற்றிலையோட சேர்ந்த சுண்ணாம்பு உடம்புக்கு தேவையான கால்சியம் சத்தை தருது. சுப நிகழ்ச்சிகளில் விருந்துக்கு பின்னாடி ஜீரணத்துக்காக வெற்றிலை பாக்கு கொடுத்து வழி அனுப்புகிற பழக்கம் நம்மளோட இதில் வந்துட்டு பாரம்பரியமாக இருந்துட்டு வருது. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிக்கு அழைக்கும் போது அழைப்பிதழோட வெற்றிலை பணம் வச்சு அழைப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரியாதை நிமித்தமாக. ரெண்டாவது இனி ஒன்று பார்த்திங்கன்னா இந்த வெற்றிலை பாக்கு அப்படிங்கிறது வெற்றிலையோட நுனியில் லட்சுமியும் நடுவில் சரஸ்வதியும் காம்பில் பார்வதி தேவியும் இருப்பதாக ஒரு தகவல் உண்டு. இறைவனுக்கு வந்து எத்தனை பதார்த்தங்களை நிவேதனம் செஞ்சாலும் வெத்தலை பாக்கு வைக்கலை அப்படின்னு சொன்னால் அந்த நிவேதனம் முற்று பெறதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பூஜை திருமணம் போது அந்த சுபமாக நடந்தேறணும், எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வெற்றிலை பாக்கு வச்சு நம்ம தாம்பூலத்தில் வச்சு நம்ம கூப்பிடுறோம். எல்லா சுப நிகழ்ச்சிகள்லையும் வெற்றிலை பாக்கு வந்து தட்டில் வைக்கிறோம். வெற்றிலையும் பாக்கும் மகாலட்சுமியோட அம்சங்களாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது காலப்போக்கில் இப்போ மாறிட்டு விருந்தினர்களுக்கும் சுப நிகழ்ச்சியின் போது நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கும் சாக்லேட் இந்த மாதிரி நவநாகரிக பொருட்களை கொடுக்கறது பழக்கமாயிட்டு வருது. பட் என்ன கொடுத்தாலும் வெற்றிலையும் பாக்கும் தவறாமல் கொடுத்தா தான் நம்ம குடும்பம் வந்து செழித்தோங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. வெற்றிலையை வாட விடுறது வீட்டுக்கு சுபம் இல்லை அப்படின்னு நம்பிக்கை உண்டு. வெற்றிலை பாக்கு எப்போதும் வலது கையில் தான் வாங்கணும். மகிமை மிக்கதும் மங்களகரமாக இருக்கிறதுமான வெற்றிலை எப்பவுமே வெற்றியின் அடையாளமாகவே தான் நம்ம தமிழர் பண்பாட்டில் இருந்து வந்திருக்கு. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.